பழனி நெய்க்காரப்பட்டியில் ஒரு புதிய உதயம் ராயல் ஹோம்ஸ். எழில்மிகு தோற்றத்துடன் வீட்டு மனைகள் விற்பனைக்கு. எங்களின் சிறப்பு அம்சங்கள்: பாதுகாப்பான காம்பவுண்ட் சுவர்கள், தரமான தார் சாலைகள், அழகிய மின் விளக்குகள், சிசிடிவி கேமரா வசதி. ராயல் ஹோம்ஸ் சுற்றிலும் பிஆர்ஜி, ரிப்ஸ், ரேணுகாதேவி உள்ளிட்ட பள்ளிகள், பழனி ஆண்டவர் மகளிர் கல்லூரி, வங்கிகள் உள்ளது. மேலும் வங்கி கடன் வசதி செய்து தரப்படும். Lion K Manimuthu nine double four two zero two seven double five seven, Lion J Victor nine seven one five zero one eight five zero four.
மாவட்டம் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் வைரமுத்து அவர்கள் தலைமையிலும் மாவட்ட தலைவர் சதீஷ் அவர்களின் முன்னிலையிலும் இன்று சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேர்தலுக்கு பின்னாலான தேர்தல் நேரத்தில் மக்களுக்கு இந்த வடக்கு மா திண்டுக்கல் வடக்கு மாவட்டத்தில், அதாவது ஒட்டன்சத்திரம், பழனி, வேடசந்தூர் இந்த பகுதிகளில் மக்களுக்கு இதையெல்லாம் நாங்கள் செய்ய முடியும் என்று கொடுத்திருந்த வாக்குறுதிகளை எல்லாம் முடிந்த வரைக்கும் மக்களுக்காக போராடி பெற்றுக்கொள்கிற, வெற்றி பெற்றிருந்தால் நாங்கள் ஏற்பாடு செய்திருப்போம். இன்னைக்கு போராடி பெற்றுக் கொடுக்கிற தளத்தில் உழைப்பதற்கு கட்சி நிர்வாகிகளை வலுப்படுத்துவதற்கும் இந்த கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடைபெற இருக்கிற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டும் உள்ளாட்சி தேர்தல் அடுத்து வர இருக்கின்ற உள்ளாட்சி தேர்தலில் மக்கள் பணியாற்றுவதற்கு எப்படி பாட்டாளி மக்கள் கட்சியை வலுப்படுத்தி மக்களிடையே கொண்டு செல்வது என்பது குறித்தும் இங்கு மக்களின் நிர்வாகிகளின் கருத்துரைகள் கேட்கப்பட்டன. அது மட்டுமல்லாது ஒட்டன்சத்திரம் பகுதியில் அரளிக்குத்து குளத்தை நீர் பகுதிகளை இன்னமும் கையகப்படுத்துகிற முயற்சியை அரசு வைத்திருக்கிறது. அதை உடனடியாக கைவிட வேண்டும் என்று தீர்மானமும், பழனியில் குதிரை வண்டி குதிரை வண்டி இப்போ தொழிலாளர்கள் இங்க பாரம்பரியமா அங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கான அவர்கள் குதிரைகளை நிறுத்துவதற்கான ஒரு இடத்தை ஒரு ஒதுக்கி தர வேண்டும் என்று நகராட்சியிடம் நீண்ட காலமாக கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதை உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்றும், தொடர்ந்து இப்பகுதி முருங்கை, கொய்யா இதெல்லாம் வந்து நிறைய விளையுது. அதற்கான தொழிற்சாலைகளை இங்கு கொண்டு வர வேண்டும். விவசாயம் சார்ந்த தொழில்கள் இங்கு உருவாகி வர வேண்டும். அப்படின்னா தான் அடுத்த தலைமுறை இங் இதே இடத்தில் வாழ்வதற்கு சென்னைக்கு போகாம மைக்ரேஷன், ரிவர்ஸ் மைக்ரேஷன் நிகழ்வதற்கு அது வாய்ப்பாக அமையும். இதையும் அரசு உடனடியாக கொண்டு செயல்படுத்த வேண்டும் என்று இந்த கூட்டம் தீர்மானம் நிறைவேற்றி இருக்கிறது. வருகின்ற தேர்தலில் மக்கள் பணியாற்றுவதற்கு ஒவ்வொரு நிர்வாகிகளை வலுப்படுத்துவதற்கும் மருத்துவர் ஐயா சொல்லியபடி தொகுதி பொறுப்பு செயலாளரை நியமிப்பதற்கான திட்டமிடல்களும் இந்த கூட்டம் தீர்மானித்திருக்கிறது. வருகின்ற காலங்களில் மக்கள் பணியாற்றுவதற்கு தங்களை வலுப்படுத்தி கொண்டு பழனி தொகுதி வந்து இங்கே இருந்து கொடைக்கானல் கிளாவரை வரைக்கும் இருக்குது. இந்த மக்களுக்கான பணியாற்றுவதற்கு நிர்வாகிகள் அத்தனை பேரும் உறுதி எடுத்துக் கொண்டிருக்கின்றனர்.
முழுவதும் சொந்தம்னு சொல்லி இப்போ எந்த பத்திரப்பதிவும் நடக்காம இருக்கு மேடம்.
பழனி இதுல
பாலசமுத்திரம் கிராமம், அந்த கிராமம்
பழனி பக்கத்தில் பாலசுந்தரம் மேடம். அது வந்து வக்ஃப் போர்டு இருந்தால்
அங்க பேரூராட்சியே இருக்கு.
முழுவதும் பேரூராட்சி
அந்த பேரூராட்சியே வந்து வக்பு வாரியத்துக்கு உட்பட்டதுன்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க.
நிலம் கையெழுத்து.
அதனால பத்திரப்பதிவு எல்லாம் பண்றதுல வந்து சிரமம் இருக்கு.
ம் ஆனா இந்த வக்ஃபு வாரியத்தோட சட்ட திருத்தம் வந்து இப்ப நடைபெற்றுட்டு இருக்குது.
பத்திரப்பதிவு.
இது இந்த
ஏன்னா இந்த பிரச்சனை வந்து ரெண்டு வருஷமாவே இருக்கு மேடம். அவங்க யாரும்
இல்ல இந்த மாதிரியான குழப்பங்கள் வந்து ஆக்சுவலா வக்ஃபு வாரியத்தோட கதை வந்து பல பேருக்கு தெரிகிறது இல்லை. பாகிஸ்தான் பிரிவினையின் போது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது இங்கிருந்து நிறைய இஸ்லாமியர்கள் பாகிஸ்தான் போறாங்க. அவர்களுடைய சொத்துக்களை பராமரிப்பதற்காக மட்டும்தான் வக்ஃபு வாரியம் உருவாக்கப்பட்டது. ஆனால் பின்னாளில் இந்த இஸ்லாமியர்களின் வாக்கு வங்கிகளை கையகப்படுத்தும் நோக்குடன் காங்கிரஸ், திமுக இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, முக்கியமாக காங்கிரஸ் ஆட்சியில ரொம்ப தாராளமாக அவர்களுக்கு நிறைய நிலங்களை அளித்திருக்கிறார்கள். அந்த நிலங்களை அளித்ததும் பலன் என்ன, யாருக்கு இது பயன்பட்டு கொண்டிருக்கிறது, இல்ல இஸ்லாமியர்களில் நலிவடைந்த பிரிவினருக்கு இது பயன்படுது அப்படி ஏதாவது அவங்க நம்மளுக்கு கொடுக்குறாங்களான்னா அப்படிலாம் இல்லை. இது சுத்தபத்தமாக வாக்கு வங்கிகளுக்காக மட்டுமே இந்த நிலம் கையகப்படுத்தி பட்டு வக்ஃபு வாரியத்தை வலுப்படுத்தி இருக்கிறார்கள். இதுல நிறைய விஷயங்கள்ல கோவில் நிலங்கள் இதுக்குள்ள உள்ள போகுது. உடனடியாக இது அரசு தலையிட்டு என்ன அந்த அந்த குறுக்கீடுகளை குறித்து தான் இந்த வக்ஃபு வாரிய சட்ட திருத்தமும் கொண்டு வரப்பட்டிருக்கிறது என்று நான் நம்புகிறேன். உடனே இது உடனே பிஜேபியை எதிர்க்கிறதுக்கான ஒரு ஆயுதமாக எல்லாம் கையில் எடுப்பாங்க. ஆனா இதுல வந்து அரசியலை உள்ள படுத்தாமல் இந்த வாரியம் எதற்காக உருவாக்கப்பட்டது, அதன் செயல்பாடுகளை மட்டும் அது பார்த்து கொண்டிருக்கிறதா, இல்ல அது இன்னைக்கு வேற களத்துக்கு மாறி இருக்குதா அப்படிங்கிறத பார்த்து அரசாங்கம் அதை முறைப்படுத்த வேண்டும். கோவில் நிலங்களை வக்ஃபு வாரியத்துக்கு தாரை வார்த்து கொடுறதுக்கு அனுமதிக்க கூடாது. ஒவ்வொரு மதத்துக்கும் அவங்கவுங்களுக்கான முக்கியத்துவம், நாங்க அதை மறுக்கல. இஸ்லாமியர்களில் இங்கே விட்டு போன நிலங்களை பாதுகாப்பதற்கு உருவாக்கப்பட்ட வக்ஃபு வாரியம் எப்படி கோயில் நிலங்களை கையகப்படுத்தி இருக்க முடியும்? எப்படி அது கோயில் நிலம் அவங்களுக்கு சொந்தமானதாக இருக்க முடியும்? இந்த தார்மீக கேள்வியை எழுப்பினாலே இதுக்கு பதில் கிடைச்சிரும். அரசு வந்து இஸ்லாமியர் வாக்கு வங்கியா கருதாம இதுக்கு நடுநிலையில இருந்து பதில் அளிக்கணுங்கிறது என்னோட ஒன்று.
நேற்று பொன்மாணிக்கர் அவர் வீட்டில் ஏழு மணி நேரம் சிபிஐ சோதனை நடந்தது. அதை பற்றி.
என்ன சொல்றது, பாஜக எங்களை பழிவாங்குற நடவடிக்கைகளா செயல்படுறாங்கன்னு சில நேரங்கள்ல திமுக சொல்லிட்டே இருக்கிறாங்க. திருப்பி இவங்களும் அதே இதை தான் கையில் எடுக்கிறாங்களோங்கிற சிபிஐ விசாரணை உள்ள சோதனையிட்டு இருக்காங்கன்னா அவங்க என்ன முடிவுகளை தர்றாங்கிறத பொறுத்து தான் நான் பதில் சொல்ல முடியும். அதை பார்க்காம இல்லை யார் எல்லாருமே நூறு சதவீதம் நியாயம்னோ நூறு சதவீதம் தவறுனோ இன்னைக்கு சொல்ல முடியாது. சாட்சிகள் அடிப்படையில் தவறு இருந்தால் யார் வேணாலும் தண்டிக்கப்பட வேண்டிய இடத்துல தான் இருக்கிறாங்க. நம்ம அதுக்காக தான் சிபிஐ விசாரணை எல்லாருமே வச்சிருக்கிறோம். தவறு செய்தவர்கள் பிடிபட வேண்டும், அது வெறும் ஆயுதமா பயன்படுத்தப்படக்கூடாது அப்படிங்கிறத நம்மளோட நோக்கம். முடிவுகள் வெளிவரும்போது தான் இது என்னவனுங்கிறது நம்மளுக்கு தெரிய வரும். அதனால அது குறித்து அதுக்கு முன்னாடி நான் கருத்து சொல்றது அவ்வளவு சரியா இருக்காதுன்னு நம்புறேன்.
மேடம், வன்னியர்களுக்கு எதிராக வந்து திமுக வந்து சில சிலர் வந்து திட்டமிட்டு செயல்படுறாங்க சொல்லி வேல்முருகன் பேட்டி கொடுத்தார்.
அவர் திமுகல தான் இருந்துட்டு இருக்கிறாரு கூட்டணியில. அங்க உள்ள இருந்தே அவர் சொல்றாருன்னா, பாமக இதை சொன்ன போது, பாட்டாளி மக்கள் கட்சியும் மருத்துவர் ஐயாவும் இதை சொல்லும் போது ஆஹ் ஐயா சாதிய இயக்கமாக செயல்படுறாருன்னு எல்லாரும் சொல்ல தொடங்கினாங்க. உண்மையில சாதி சமுதாய பங்கீடு, இட பங்கீடுன்னு ஐயா வார்த்தையை வந்து மருத்துவர் ஐயா மட்டும் தான் பயன்படுத்தியிருக்காரு. நம்மளாம் இட ஒதுக்கீடாத்தான் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இட பங்கீடுங்கிற வார்த்தையை மருத்துவர் ஐயா மட்டும் தான் பயன்படுத்திட்டு இருக்கிறாரு. அதன் அடிப்படையில வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை கேட்கறாங்கன்னு தான் எல்லாரும் முன் வச்சுட்டு இருக்கிறோம். இல்லை, தமிழகத்தின் பெரும்பான்மை சமூகமாக இருந்து வெறும் எண்ணிக்கையில மட்டுமில்ல, அதிலும் பிற்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கின்ற ஒரு சமுதாயம் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று ஒரு குரல் கொடுக்கிறார். அதுக்கு மட்டும் ஐயா குரல் கொடுக்கல, இஸ்லாமியருக்கு குரல் கொடுத்துருக்காங்க, அருந்ததியருக்கு குரல் கொடுத்துருக்காங்க. இடஒதுக்கீடுகள் நம்மளுக்கு அம்பேத்கர் காலத்தில் உருவாக்கப்பட்ட அந்த இடஒதுக்கீடுகள் அவரே சொல்லியிருக்கிறாரு, ஐம்பது வருஷத்துக்கு பிறகு இதை நீங்க மறுசீரமைப்பு பண்ணணும்னு. இன்னைக்கு ஏதாவது மறுசீரமைப்பு நடந்திருக்கா? ஓ, என்னைய கேட்டா பத்தாண்டுகளுக்கு ஒருக்க பிற்படுத்தப்பட்ட பிரிவுகள், பட்டியலின சமூகங்களுக்கான வாரியங்கள், ஆணையங்கள் உருவாக்கி அவருடைய அன்றைய நிலை, இந்த இடஒதுக்கீட்டுக்கு பிறகு அவர்கள் எவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறார்கள், அது சரியாக பயன்பாட்டுக்கு போயிருக்கிறதா, வளர்ந்திருக்கிறார்கள் என்றால் இடஒதுக்கீட்டை கொஞ்சம் குறைக்கலாம். இந்த மாதிரியான திட்டமிடுதலுக்கு நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஜனங்கள்கிட்டயும் ஒரு பிரச்சனை இருக்கு. நம்ம காப்பீட்டு திட்டத்தின் கீழ் நம்மளுக்கு ஒரு வசதி கிடைக்குதுன்னா, நான் சில நேரம் பார்க்குறேன், இவ்வளோ பெரிய செயின் போட்டுக்க கூட எனக்கு அந்த வசதியை கொடுங்கன்னு கேட்குறாங்க. இல்லை, அது யாருக்கு தேவையோ அவங்களுக்கு பயன்பட வேண்டுங்கிற நிலைமை நம்மளுக்கும் இருக்கணும். அதன் அடிப்படையிலிருந்து இந்த இடப்பங்கீடை சிந்தித்தவனால் சரியா இருக்கும். திமுக அரசும் அதை சிந்திச்சிருக்கணும். ஏன்னா அவங்கதான் தாங்க சமூக நீதி சமூக நீதி சமூக நீதினு சொல்றாங்களே ஒழிய, இன்றைக்கு வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடுக்கு எதிராக அவங்க ஏதோ பயத்துல இருக்கிறாங்கங்க. ஆஹ் வன்னியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்துட்டா மற்ற சமுதாயங்கள்லாம் நம்மளுக்கு ஓட்டு போடாம விட்டுருவாங்களோ அப்படின்னு. இந்த இடப்பங்கீடு பிற்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கிற எந்த சமூகமா இருந்தாலும் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம வலியுறுத்திட்டோம்னா முடிஞ்சு போயிடும். ஐயாவோட ஒவ்வொரு கோரிக்கையுமே ஒவ்வொரு சமுதாயங்களும் பிற்படுத்தப்பட்ட நிலைமை, அவருடைய எண்ணிக்கை அடிப்படை, இது எல்லாத்தையும் சேர்ந்து வெறும் எண்ணிக்கைக்காக ஒருத்தவங்களுக்கு நம்ம இடப்பங்கீடை கொடுக்கல, அவர்கள் பிற்படுத்தப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள் என்பதற்காக கொடுக்குறோம். இதையெல்லாம் சேர்ந்து பாமக பல கத்தா கத்தும் போதெல்லாம் சாதிய கட்சின்னு ஒதுக்கி வைக்கிறீங்க. இப்போ வேல்முருகன் சொல்லிட்டாருன உடனே அப்பா வேல்முருகனே சொல்லிட்டாருங்கிறீங்க.
அமைச்சர் உதயநிதி.